உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
வணக்கம், உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம உருளைக்கிழங்கு வச்சு ஃபிஷ் ஃப்ரை தான் செய்ய போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நாம தோலை சீவி கட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி அழகா பீஸ் பீஸா போட்டாச்சு. இப்போ இந்த பீஸை இப்படி குறுக்க ஒரு மூணு பீஸா போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா இப்படி பீஸ் பீஸா அழகா எடுத்திருக்கேன். இதே மாதிரி எல்லாத்தையும் குறுக்க போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் தோலை சீவிட்டு அழகா கட் பண்ணி நல்லா மூணு வாட்டி தண்ணி விட்டு கழுவி எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ இதுல நாம இந்த டேபிள் ஸ்பூன்னால ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். இதுதான் அந்த டேபிள் ஸ்பூன். இந்த மாடல் வந்து எப்படின்னா, ஒரு விசேஷத்துக்கு நான் போயிருந்தப்ப ஒரு சமையல்காரர், அதாவது ஒரிஜினல் ஃபிஷ், அந்த ஃபிஷ்ஷை எப்படி வந்து ஃப்ரை பண்ணாரோ அதே மாடல்ல இப்ப நான் இந்த உருளைக்கிழங்க வச்சு டிஃப்ரெண்டா நான் வந்து அவர் ஃபிஷ்ஷை வச்சு என்ன பவுடர்லாம் சேர்த்தாரோ அந்த மாதிரியே நானும் இன்னைக்கு சேர்த்து இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போறேன். அடுத்ததா கார்ன்ஃபிளவர் மாவு. கார்ன்ஃபிளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இனி நாம போட போறது இந்த சின்ன டீஸ்பூன் தான் அளவு. இதால ஒரு டீஸ்பூன் சால்ட் போட்டுக்கலாம். போட்டுட்டு கையாலேயே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு லைட்டா தண்ணியை தெளிச்சு விட்டுறலாம். ஏன்னா இதுல வந்து தண்ணியே இல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு எடுத்து வச்சிருந்தேன். அவ்வளவுதான் இதோட வேலை. இப்போதைக்கு இது இப்படி தனியா இருக்கட்டும். அடுத்ததா தனியா ஒரு பவுல்ல ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனால ஒரு டீஸ்பூன், அதுவும் மட்டமா தான் இதுல போடுறேன். ஜீரகத்தூள் ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் இந்த டீஸ்பூன்னால மட்டமா போட்டிருக்கேன். அடுத்தது இது கூட மிளகுத்தூள், இதுவும் இதனால மட்டமா ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா ஒன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுக்கு இப்ப வேலை கிடையாது. இதை வந்து எண்ணெயில வேக வச்சு எடுத்த பிறகுதான் இதுக்கு வேலை. இப்போ இங்கே ஆயில் ஹீட் ஆயிட்டு இதுல ஒவ்வொன்னா எடுத்து போட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு பிறகு நாம இதை நல்லா பெரட்டி போட்டுக்கலாம். பெரட்டி போட்டு நல்லா முருவலா வேக வச்சு எடுக்கலாம். எல்லாமே நல்லா முருவலா வெந்து வந்துருச்சு. எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ அதே மாதிரி எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நல்லா முருவலா வேக வச்சு அப்படி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம எடுக்க எடுக்க இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம் பாத்தீங்களா, சீரகத்தூளும் மிளகுத்தூளும், இதை கொஞ்சமா எடுத்து இது மேல அப்படியே லைட்டா அப்படி தூவிட்டுக்கலாம். இப்படிதான் அவர் வந்து ஃபிஷ்ல தூவிட்டாரு. இது என்ன பவுடர் அப்படின்னு நான் கேட்டதுக்கு இது ஜீரகத்தூளும் மிளகுத்தூளும் தான், வேற ஒண்ணுமே இல்லை. இது எப்படி வறுத்து அரைச்சிங்களா இல்ல வந்து பச்சையாவே அரைச்சிங்களா அப்படின்னு நான் கேட்டதுக்கு பச்சையாவே தான் நான் அரைச்சேன், வேற ஒன்னும் பண்ணல அப்படின்னு சொன்னாரு. அந்த ஃபிஷ்ஷை சாப்பிடும்போது இருந்த ஒரு டேஸ்ட் செம்மையா இருந்துச்சு. எப்படியும் அதே மாதிரி நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த புரட்டாசியே இப்பதான் முடிஞ்சிருக்கு. நாளையிலிருந்து தான் நான்வெஜ் ஸ்டார்டிங். இன்னைக்கு தீபாவளி முதல் நாள், ஊரே வந்து நான்வெஜ் சாப்பிடுவாங்க. இன்னைக்கு நாங்க வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம், வெஜ் தான் சாப்பிடுவோம். அதனாலதான் இந்த உருளைக்கிழங்குல இப்படி ஒண்ணு ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நான் ட்ரை பண்ணிருக்கேன். இது உங்களுக்கு பிடிக்குதா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நாம இனிமே டேஸ்டும் பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்லயும் சொல்லுங்க. இனி நாம டேஸ்ட் பார்க்கலாம்.
அம்மா சூப்பரா இருக்கு.
Thank you.
நல்லா சூப்பரா கார சாரமா இருக்குமா.
Okay okay thank you. Okay, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.